நம்ம ஃபாலோவர்ஸ்க்குலாம் அதிகமாக இந்த கிராப் டாப்ஸ், இந்த ஷார்ட் டாப்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு போல.
போல.
ஒரு கேஷுவலான கிராப் டாப் கலெக்ஷன் வந்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு டிஎம் பண்ணியிருந்தீங்க.
கேஷ்
கேஷுவலாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும், ஒரு சாதாரண அவுட்டிங்க்கு தான் போறேன் அப்படின்றவங்களெல்லாம் கண்டிப்பாக இந்த டாப்ஸ் ட்ரை பண்ணலாம். இதோட மெட்டீரியல் வந்துட்டு க்ரீப் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க.
பண்ணலாம். நான்
நான் கிரீன் கலர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது மட்டும் இல்லாம ஒரு சிக்ஸ் கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. பர்பிள், ஒயிட், ரெட், பிளாக்னு எல்லா கலர்லயும் இருக்கு.
ட்டு
ரொம்ப டைட்டா கிராப் டாப் போடுறதை விட கொஞ்சம் லூஸா ஒரு ஷார்ட் டாப் போட்டோம்னா நம்ம வெயிட்டா இருந்தாலும் ஸ்லிம்மாவே காட்டும்.
இது
போட்ட உடனே ஏதோ சின்ன பிள்ளை மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு இந்த டாப்.
ப
ஸ்லீவ் வந்துட்டு ஹாஃப் ஹேண்ட்ல கொடுத்துருக்காங்க. காலர் வச்சிருக்கிறது தான் இந்த டாப்போட ஹைலைட்.
டே
ஸ்ட்ரைட்டா ஒரு நாலஞ்சு பட்டன்ஸ் கொடுத்துருக்கிறது தான் ஹைலைட். அதுவும் கிரீனுக்கும் பிளாக்குக்கும் செம்ம மேட்ச் ஆகுது. டாப் மேல ப்ளீட்ஸ் டைப்ல இருக்கறனால லூஸ் ஃபிட்ல இருக்கு.
கு
டாப்போட பிரைஸ் வந்துட்டு வெறும் த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் தான். இந்த பிரைஸ்க்கு இந்த டாப் கண்டிப்பா ஒர்த்து தான். டென்னுக்கு டென்னே கொடுக்கலாம்.
ஒயிட்
ஒயிட் கலர் இல்லைன்னா பிரவுன் கலர் பேண்ட்டுக்கு இன்னும் பர்ஃபெக்டா இருந்திருக்கும். என்கிட்ட பிளாக் இருந்ததுனால அதை மேட்ச் பண்ணி போட்டு. உங்களுக்கு இந்த டாப்போட லிங்க் வேணும்னா லிங்க் கம் பண்ணுங்க.
உங்களுக்கு.
மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிட்டு பாய்.